அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இந்த தனி வீடு. 610 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் duplex model 3 BHK, construction 1300 square feet, CMDA approval, north facing, price 85 lakhs. வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur Vinayagapuram Surapet road Godson school அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, காட்சன் சிபிஎஸ்சி மற்றும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக மிக அருகில் இரண்டு தனி வீடுகள் உள்ளன. ஒன்று 1210 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் தனி வீடு மற்றும் 3 BHK duplex model. வாடிக்கையாளர்களே, காட்சன் சிபிஎஸ்சி ஸ்கூலிலிருந்து மிக மிக அருகில் இரண்டு தனி வீடுகள் விற்பனைக்கு உள்ளன. வாங்க பார்க்கலாம். மிகவும் வளர்ந்த சூரப்பட் ரோடு. வாடிக்கையாளர்களே, ஒரு சதுரடி விலை 6000 முதல் 7000 வரை விற்பனை ஆகின்றது இந்த சூரப்பட் ரோட்டில் ஒரு சதுரடி விலை. வாடிக்கையாளர்களே, வாங்க நம்ம தனி வீட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, 610 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 3 BHK duplex model.
வாடிக்கையாளர்களே, 27 அடி ஃப்ரண்டேஜ், இவ்வளோ அகலமான வீடு அருமையாக இருக்கின்றது. 27 அடி ஃப்ரண்டேஜ் உள்ள இந்த தனி வீடு. கார் பார்க்கிங், மிகப்பெரிய கார் பார்க்கிங் மற்றும் பைக் பார்க்கிங். வாடிக்கையாளர்களே, அருமையான சைஸ் கார் பார்க்கிங். வீடு north facing, main door north facing. Hall. வாடிக்கையாளர்களே, ஹால் மிகப்பெரிய hall. Hall, kitchen granite top நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது மற்றும் செல்ஃப் லாஃப்ட். கிச்சன் நன்றாக பெரிதாக இருக்கின்றது மற்றும் ஒரு சர்வீஸ் ஏரியா. நன்றான வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம். இங்கு காமன் பாத்ரூம் உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங், ஹால், கிச்சன், ஒரு சர்வீஸ் ஏரியா, ஒரு பாத்ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் ஸ்டேர்கேஸ் உள்ளது மற்றும் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம்கள். வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் பெட்ரூம் ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்தோம். செகண்ட் பெட்ரூம் பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, செகண்ட் பெட்ரூம் பெரிய பெட்ரூம். இந்த பெட்ரூம் 12க்கு 10 சைஸ். வாடிக்கையாளர், டோர் அனைத்தும் அருமையாக டிசைன் செய்யப்பட்டுள்ளது. இங்கு காமன் பாத்ரூம் உள்ளது. மற்றும் மூணாவது பெட்ரூம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூன்றாவது பெட்ரூம் நாம் இருக்கின்றோம். இந்த பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம், இதுவும் பெரிதாக உள்ளது. இந்த பெட்ரூமுக்கு பால்கனி உள்ளது, மிகவும் பெரிதாக. வாடிக்கையாளர்கள், பால்கனி டைல்ஸ், கிளாஸ் ஃபினிஷிங் பண்ணப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, 610 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 3 BHK duplex model இந்த வீடு. Price 85 lakhs, CMDA approval, loan eligible, north facing. அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்புடன் அழைக்கின்ற Safa properties. Thank you for வாட்சிங்.